நேற்று இரவு பத்திரிகை நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டீங்க காலையில உங்களை பார்ப்பதாக சொல்லியிருந்தேன் உங்களுடைய கேள்வி என்னன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சில கேள்விகள் எழுப்பியிருக்கிறார் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி அது பற்றி நேற்று கேள்வி கேட்டீங்க அதுக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேங்க ஆனா குறிப்பா தமிழக மக்களுக்கு அரசியல் கட்சிகள் நிறைய தலைவர்கள் உங்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார் அதை கொஞ்சம் டீட்டெயிலா பேசணும்னு நான் விரும்புறேங்க உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரை நீதிமன்றத்திற்கு என்ற அதிகாரம் இருக்கிறது ஆளுநருக்கு என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது ஜனாதிபதிக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது முதலமைச்சருக்கு என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது இது எல்லாமே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துலமுறை உதாரணத்திற்கு ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி இரண்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த நாட்டுல எங்கயாச்சும் அநியாயம் நடந்திருக்கு நினைச்சாங்கன்னா அவங்களாகவே அந்த கேஸ் எடுத்து அவங்களாகவே தீர்ப்பு கொடுக்கலாம் ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி இரண்டு என்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வேறு எந்த தீர்ப்பாக இருந்தாலும் அதை ஓவர் ரைடு பண்ணி இருக்கும் அதே போல உச்ச மன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் கூட ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு ஒரு விடயம் இருக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னா ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி மூன்று ஜனாதிபதிக்கு அதிகாரம் ஜனாதிபதி திரு திருமதி திரௌபதி முர்மு அம்மா அவர்கள் ஏப்ரல் எட்டாம் தேதி உச்ச நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஆளுநருக்கு அதிகாரம் என்ன இருக்கு ஒரு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறாங்க இதுல ஆளுநருக்கு மட்டும் காலக்கெடுவு நிர்ணயிக்கல ஜனாதிபதிக்கும் காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறார் அதன் அடிப்படையில நம்முடைய ஜனாதிபதி ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் பதினான்கு கேள்விகள் என்ன பொருள்னா ஜனாதிபதிக்கு நீங்க கெடு நிர்ணயிக்கலாமா அது மட்டும் இல்ல பதிமூன்று கேள்விகள்ல உண்மையான அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் இருநூறு என்ன சொல்லுது அதாவது ஆளுநருக்கு அளிக்கப்படக்கூடிய தனி அதிகாரம் இப்ப நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி ஜனாதிபதி ஒரு கேள்வி கேட்கும்போது பொழுது உச்ச நீதிமன்றம் என்ன செய்யணும்னா ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி அஞ்சு பயன்படுத்தி குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வு அமைக்கும் ஐந்து நீதிபதி இருக்கலாம் ஏழு நீதிபதி இருக்கலாம் கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் இன்னைக்கு நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்டதுல எந்த தவறும் இல்லை என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேவையில்லாம குழப்பிறார் ஏப்ரல் எட்டாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு ஆளுநருக்கும் இருந்த பிரச்சனைக்காக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்ற காரணத்தினால ஜனாதிபதி மேல போறாங்க இத பல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பாக சஞ்சய் கிருஷ்ண கவுல் எஸ் கே கவுல் அவங்க வரவேற்றிருக்கிறார் முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி எஸ் கே கவுல் அவர்கள் நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் செய்திருப்பது சரிதான் நான் ஜனாதிபதி இப்ப அவர்கள் அவங்களுடைய அதிகாரத்தை ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வை கொண்டு வந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லும் இது முதல் முறையா இல்லை சுதந்திர இந்தியாவில் இதுவரை ஜனாதிபதி அவர்கள் பதினைந்து முறை கேள்வி கேட்டிருக்கிறார் பதினைந்து முறை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தி இருக்கு இது பதினாறாவது முறை இதையும் இப்ப முதலமைச்சருக்கு நேரடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல காவேரி வாட்டர் ட்ரிபியூனல் டிரிபியூனல் அமைச்சு தீர்ப்பு குடுத்துச்சு கர்நாடகா மாநிலம் தமிழகத்திற்கு இருநூத்தி ஐந்து சி தண்ணி கொடுக்கணும் அப்ப கர்நாடகாவுடைய முதலமைச்சராக பங்காரா பையா இருந்தாங்க நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படி ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்துல போடுறாங்க அதை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்ப நீதிபதி எல்லாமே பார்த்தாங்க ஆர்டினன்ஸ் போட்டாங்க நம்ம மாதிரி நம்ம சட்டமன்றத்தில் ஆர்டினன்ஸ் போடுறாங்க சட்டம் போடுறாங்க நம்ம ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அன்னைக்கு அன்னைக்கு இருந்த நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் இதே நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க கர்நாடகா சட்ட சபையில போட்டிருக்கக்கூடிய தீர்மானம் செல்லுமா செல்லாதாம் ஆனால் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும் அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதி கொண்ட அமர்வு அதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு இல்லை நாங்க மேல இருந்து தண்ணி கொடுங்க சொன்னதுக்கு அப்புறம் கர்நாடகாவுடைய சட்டப்பேரவைக்கு அதிகாரம் இல்லை அந்த தண்ணியை பண்றதுக்கு அதிகாரம் இல்லை ஆக வேண்டும் என்று இனித்தது மூன்று பயன்படுத்தப்படும் பொழுது முதலமைச்சருக்கு வலிக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது சுதந்திர இந்தியால பதினைந்து முறை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் பதினாறாவது முறை ஏன் தயார் சர்மா அவர்கள் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது ராம் டெம்பிள் இடத்துல உண்மையால மாஸ்க் முதல்ல இருந்துச்சா கோவில் முதல்ல இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வியை நூத்தி நாற்பத்தி மூன்று பயன்படுத்தினாங்க அப்ப உச்சநீதிமன்றம் பதிலளிக்க மறுத்து விட்டால் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு திரும்ப கேட்கலாம் கேள்வி கேள்வியை ரீப்ரேம் பண்ணலாம் அதனால இந்தியாவுல ஜனநாயகம் சிறப்பாக இருக்கிறது உச்சநீதிமன்றம் அதனுடைய வரம்புக்குள்ள வேலை பாக்குறாங்க ஜனாதிபதி அவங்க வரம்புக்குள்ள வேலை பாக்குறாங்க அதனால் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் பதினான்கு கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதி அமர்வு பதில் சொல்ல போறாங்க ஆனால் எதற்காக நம்முடைய முதலமைச்சர் தேவையில்லாத எடுக்கிறாங்க அன்னைக்கு கர்நாடகா தண்ணி கொடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது இதே நூத்தி நாற்பத்தி மூன்று தமிழகத்திற்கு பயன்படுத்தது இதே நூத்தி நாற்பத்தி மூன்று மூலமாகத்தான் தமிழகத்திற்கு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணி வந்துச்சு இன்னைக்கு எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும் நரேந்திர மோடி ஐயா ஆட்சியில ஜனாதிபதி நூத்தி நாற்பத்தி மூன்று ஆட்டிகளை பயன்படுத்தும் பொழுது எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும் அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு விழாவரியாக இந்த பதிலை சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் கடமைப்பட்டிருக்கின்றோம் அதனால் ஜனநாயகம் சரியாக இருக்கிறது ஜனநாயகம் சரியா இருக்கிற காரணத்தினாலதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதித்து ஜனாதிபதி அவர்கள் அந்த கேள்விகளை கேட்டிருக்காங்க ஜனாதிபதி அதிகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டுமல்ல இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு கூட தமிழகத்தில் திமுக ஆட்சியே வரும் அப்படின்னு சொல்லி ஊட்டியில வந்து மலர் கண்காட்சி தொலைக்காட்சி முதலமைச்சர் கருணாநிதி தெரிவிச்சிருக்காரு ஐயா ஊட்டில கொஞ்சம் வெயில் குறைவுங்கய்யா வெயில் குறைவா இருந்தா எதோ பேசத்தோம் சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தா சென்னை வெயிலுக்கு வந்தா முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிடும் ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே நம்ம தோத்துருவோம் ஊட்டியில் இருக்காரு கொஞ்சம் தெரியாம இருக்காரு கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியாக தோற்போம் என்று மாண்பு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டத்தில் இருக்கிறது அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க சரி நேத்து ஓ பி எஸ் நாங்களும் அதே தேசிய ஜனநாயக கூட்டத்தில் இருக்கிறாங்க பத்தி உங்களுடைய ஓ பி எஸ் ஐயாவுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை நான் பார்த்தேங்க ஐயா அதற்கு எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க பதில் சொல்லுவாங்க நான் இந்த கூட்டணி இதுக்குள்ள நான் போக விரும்பல ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எல்லோரும் எங்களோடு தான் இருக்கின்றார்கள் யாரும் எங்கேயும் பிரிஞ்சு போகல அதனால் நம்முடைய கூட்டணியை பொறுத்தவரை அது வலுவாகத்தான் இருக்கு அதை சில அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க தேவையில்லாத குழப்பத்தை விளைவிக்கிறாங்க ஆனால் எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறதாக ஒன்னும் பிரச்சனை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா நான் இன்று ஒரு தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன் சுப்ரீம் கோர்ட் பிரச்சனை கேளுங்க பதில் சொல்றேன் பிரசிடென்ட் பவர்ஸ் கேளுங்க சொல்றேன் எல்லா அரசியலும் கேளுங்க நான் ஒரு தொண்டனாக என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றேன் அது கூட்டணி அதெல்லாம் என்ன இருக்கோ நான் ஒதுங்கி இருக்கின்றேன் தொண்டனாக நடப்பதை பார்த்து கொண்டு என்னுடைய பணியை மட்டும் மோடியாவுக்காக செய்யறேன் வருகின்ற காலத்துல எங்களுடைய தலைவர்கள் அதை பத்தி பேசுவாங்க தமிழ்நாடு முதல்வருடைய கேள்விகளுக்கு உங்களுடைய தரப்பு நான் செய்திகளுக்கு இது ரொம்ப சிறப்பா தாங்க நீங்க பாக்கணும் காரணம் தமிழ்நாடு முதலமைச்சரை ஒரு சாமானியனாக இருந்து நான் அதிகாரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அண்ணாமலை என்கின்ற தனி மனிதன் ஒரு விவசாயி தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எந்த விஷயத்தையும் எனக்கு கருத்துரிமை இருக்கு அதே நேரத்துல கட்சி யாரு கிட்ட சேரணும் யாரு கிட்ட சேரக்கூடாது எனக்கு தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது கட்டுப்பட்டுள்ளவனாக நான் இருக்கின்றேன் அதனாலதான் இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் ஓபிஎஸ் அண்ணன் எப்போ எங்களோட தான் இருக்கார் அவர் எங்கேயும் பிரிஞ்சு போகல ஓ பி எஸ் எப்பொழுதும் எங்களோட இருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய இதயத்துல ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் ஓ பி இருக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அமித்ஷா ஜி அவர்களுடைய அந்த விசிட்டை பத்தி உங்களுக்கு தெரியும் அந்த விசிட் அவர் வந்தது வேற ஒரு காரணத்திற்காக அதனால அமித்ஷா ஜி அவர்கள் என்டிஏ கூட்டத்திற்கு வரும் பொழுது அன்னைக்கு பேசுவாங்க சட்டம் ஒழுங்கு பத்தி உங்களுடைய பார்வை ஆனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊருக்கு ஒரு கொலை கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா வீடு புகுந்து விவசாயிகளை கொள்றாங்க நம்முடைய தென் தமிழ்நாட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆணவ படுகொலைகள் சென்னைக்கு போயிட்டீங்கன்னா கூலிப்படை தாக்குதல் தமிழ்நாட்டுல பிளேவர் ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமான கொலை ஆனா எல்லா ஊருமே இன்னைக்கு கொலை காடுகளாக மாறி இருக்கிறது சட்டம் ஒழுங்கு அதல பாடாத சென்றிருக்கிறது எந்த மாற்று கருத்துக்கும் இல்லைங்கன்னா முதலமைச்சர் ஐயா நீ ஊட்டியிலிருந்து பேசுறாங்க சென்னை வெயிலுக்கு ஒரு தடவை தெளிஞ்சிருவாரு அன்னைக்கு அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கு காரணமாக அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க என்பது மாண்பு முதலமைச்சர் யாருக்கு தெரியும் நீ சொல்லுங்க உங்களுக்கு ஒரு பதவி வாய்ப்பு இருக்கா நல்லா இருக்கேன் ஆடு மாட்டோட இருக்கேன் விவசாயம் பாக்குறேன் இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வர்றேன் ரமணாசிரத்துக்கு தியானம் பண்ண வர்றேன் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கட்சி சொல்ற பணி அங்கங்க செய்யறேன் எனக்கு இந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப் இங்க போகணும் அங்க போகணும் தலைவராக இங்க இருக்கணும் அங்க இருக்கணும் எல்லாம் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கின்றேன் அதே நேரத்துல மக்கள் பணினே இது பார்த்துருக்கீங்க வீட்டுக்கு வெளியே மோர் வச்சு மோர் வச்சு வெயில்ல யார் மக்கள் போறாங்களோ தினமும் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் மோர் குடிக்கிறாங்க அதையும் அவர்கள் கொடுப்பதற்கு ஒரு பெரிய பாகியம் மக்கள் பணி இருக்கு தேவையில்லாத வேற வேலையில் நான் மாட்டல என்னோட பணிய சந்தோஷமா செய்றேன் புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது குழந்தைகளோட நேரம் செலவிடுவதற்கு தந்தையாக மகனாக நம்ம நாள் கழிச்சு எங்க அப்பா அம்மாவோட உட்காந்து நிம்மதியா சாப்பிட முடியும் அதனால இது எனக்கு சிறப்பா தோணுதுங்கன்னா இதிலேயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் ஒரு தொண்டனாக நரேந்திர மோடி அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்னுடைய ஆசை பெரு தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும் அது வரைக்கும் தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கிறேன் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் போயிட்டு போயிட்டு வந்திருக்கும் பொழுது

அதனால் என்னை பொறுத்தவரை சாமானிய மனிதனாக ஜெகநாதன் அவர்கள் எந்த தவறும் செய்யல தமிழக அரசினுடைய அரசியல்ல மாட்டி சிக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தான் ஜெகநாதன் அவர்களை பார்க்கிறேன் எப்பொழுதுமே நான் சொல்வேன் அரசனும் தெய்வனும் எப்படி கொள்வார்கள் நமக்கு தெரியும் அதனால யாரு ஒரு பவர்ல இருந்து அதர்மத்தை செய்யும் பொழுது அதற்கான விலை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும் ஜெக ஜெகநாதன் அவங்க கேஸ்ல அதர்மம் நடந்திருக்கிறது ஆட்சியாளர்கள் அதற்கான விலையை கொடுப்பாங்க நான் தான் நல்லா இருக்கேன் நான் அருமையா இருக்கேன் சிறப்பா இருக்கேன் என் வேலையை செஞ்சிட்டு இருக்கேன் நிம்மதியா இருக்கேன் எதுக்கு நான் இந்த நேரத்துல பவர் எல்லாம் சாமானிய மனிதராக இருப்பதே ஒரு பவராக பார்க்கின்றேன் உங்களை எல்லாம் ஈஸியா பார்க்க முடியுது எதுக்கு என்னை கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சு வைக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க நமக்கான காலம் வரும்போது பறக்க ஆரம்பிப்போம் திமுக பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் திமுகவுக்கு நிறைவேற்றுவதற்கு முழு உரிமை இருக்கு உதாரணத்திற்கு காங்கிரஸ் ஆட்சி அவங்க இந்த மாதிரி நாங்க வரப்போறோம் ஹிமாச்சல பிரதேசல சொன்னாங்க நாங்க வந்து பழைய பென்ஷன் எடுக்கிட்டு நம்ம புது பென்ஷன் எடுத்துட்டு பழைய பென்ஷனை கொண்டு வர்றது வாக்குறுதி கொடுத்து வந்த ஆட்சி இன்னைக்கு நீங்க ஹிமாச்சல பிரதேசனுடைய காங்கிரஸ் ஆட்சியை பாருங்க அவங்க கொண்டு வர முடிந்துதான் முடியலையா தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பி அவர்கள் சொன்னாங்க வாய்ப்பே இல்ல சாத்தியமே இல்ல பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர முடியாது அதனாலதான் பிரதமர் அவர்கள் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு பழைய பென்ஷனும் இல்ல புது பென்ஷனும் இல்ல பிரதமர் அவர்கள் இன்னைக்கு இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு பென்ஷன் அறிவிச்சிருக்கிறார் நமக்கு தெரியும் சரி பிரதமர் அவர்கள் இன்னைக்கு பழைய பென்ஷன் நோக்கி போல புது பென்ஷன் நோக்கி போல இரண்டையும் தாண்டி வெளியே வந்தாச்சு அப்படி இருக்கும் பொழுது பழைய பென்ஷன் புது பென்ஷன் என்பது இந்த நேரத்தில் தேவையில்லாத விவகாரமாகத்தான் வாக்குவதா பண்ணலானே கோயில் இருக்கேன் தவறா போயிரும் நான் எனக்காக பேசுறேன் நீங்க உங்களுக்காக பேசுறீங்க ஒரு ஒருத்தருக்கும் ஒன்னொன்னு பிடிக்கும் எனக்கு புரியாதுன்னு சொல்றேன் நான் இணையமைச்சராக அமைச்சராக இருந்தாலும் அவங்க அந்த பணியை செய்யறாங்க இந்த நேரத்துல இந்த பணியை நான் செய்யறாங்க